ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் திருவிழா மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. காலையில் எங்கள் அப்பா வந்து என்கிட்ட ஃபோனை கொண்டுட்டு வந்து பூசை முடிஞ்ச உடனே ஒரு 10 மணி போல் இருக்கும். இந்த அட்ரஸ் சொல்லு, அட்ரஸ் சொல்லு அப்படிங்க. என்ன அட்ரஸ் அப்படின்னு கேட்குறேன். டிவிக்கார் ஃபோன் அடிக்கார் அப்படின்னாச்சு. நான் டிவிக்கார்ட்ட தேவசகாயம்பிள்ளை குருசடி நான் வாங்க வாங்க அப்படின்றேன். அந்த அண்ணனுக்கு காதே கேட்கல. பாட்டு வேறு ஓடிட்டு இருந்துச்சா கோயிலில். உடனே அவர் எனக்கு தெரில தெரிலன்ட்டார். அப்புறம் ஒயின் ஷாப்பு பக்கம்னா அப்படின்னு உடனே இந்தா வந்துடுறேன்ட்டு வந்துட்டார். கரெக்டாக வந்துட்டார். ஒயின் ஷாப்புன்னா மட்டும் அட்ரஸ் எப்படி தெரியுது பார்த்தீங்களா எல்லாருக்கும். அப்புறமா என்னப்பா அப்படின்னு பார்க்குறேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் இன்னொருத்தர் ஃபோன் அடிக்கார். என்ன அப்படிங்க, டிவி ஃபிட் பண்ணுறதுக்கு வர்றதுக்கு. ஐயோ எப்பா, எங்கள் ஏன்னா எங்கள் வீடு மண் வீடுன்னா கண்டிப்பாக வர வேண்டாம், நீங்கள் டிவி ஃபிட் பண்ணலாம் முடியாது, நாங்களே ஃபிட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுனா அந்த அண்ணன் சரின்னு வச்சுட்டு போயிட்டார். அப்புறமா பார்த்தா எங்கள் அண்ணி வந்து வீட்டில் சூப்பராக டிவியை ஃபிட் பண்ணி கொடுத்தாச்சு. நான் அப்போ பார்த்து டான்ஸ் பழகி கொடுக்குறதுக்கு போயிட்டு வந்துட்டுங்க எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு. வந்து பார்க்குறோம், அவ்வளோ குட்டீஸும் ஒன்று போல் டிவி பார்த்துட்டு இருக்கவே. என்னன்னு பார்த்தா எங்கள் அப்பாவுக்கு ஒரே பெருமை, என் மருமக எனக்கு டிவி ஃபிட் பண்ணி தந்துட்டா, டிவி ஃபிட் பண்ணி தந்துட்டா அப்படின்ட்டு. சரி சந்தோஷம் அப்படின்ட்டு எங்களுக்கு செம்ம ஹாப்பி. எங்கள் வீட்டில் தான் திருவிழான்னா திருவிழா அப்படியே இருந்துச்சு வந்துடுங்க. அதுக்கப்புறமா எல்லாரையும் திரட்டி கூப்பிட்டு வந்து கோயிலுக்கு டெக்கரேஷன் பண்ண வந்தாச்சு. எப்படியும் சாயங்காலம் 3 மணி 4 மணிக்கு ஆரம்பித்தா தான் நம்ம 7 8 மணி 7 மணிக்கெல்லாம் முடிப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து ஆசீர்வாதம் ஆரம்பிக்குமா. அதனால் எல்லாரும் வந்து ஆட்களை திரட்டி ஒன்றா உட்கார வச்சுட்டேன். உட்கார வச்சா ஒரு கத்திரி கிடையாது, ஒரு ட்ரே கிடையாது. அப்புறம் எல்லாத்தையும் பெரிய கோயிலுக்கு ஆள் அனுப்பி விட்டு அவ்வளோத்தையும் அள்ளிட்டு வந்து வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிறது யார் அப்படின்னா எங்கள் ஊர் எடிட்டர், புனித தேவசகாயம் யூடியூப் சேனல் வந்து மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே இந்த அண்ணன் தான். இவங்க தான் ஃபுல்லாக எடிட் பண்ணுறது எல்லாமே சேனலுக்கு. நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் புனித தேவசகாயம் சேனலை போய் பாருங்கள். அதில் எல்லாமே எங்கள் கோயில் நிகழ்வுகள் வந்து டெய்லி கரெக்டாக அப்லோட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா அந்த பூவெல்லாம் வச்சுட்டு இருந்தோமா. காய்ச்சல் மாத்திரை ஒரு 5-6 போட்டேன். என் ஃபோனு ஃபுல் ஸ்டோரேஜ். அதனால என்ன பண்ணேன்னா ஒவ்வொருத்தர் செல்லே எடுத்திருந்தேன், எங்கள் அக்கா செல்லு அண்ணி செல்லுன்ட்டு. இப்போ வந்து கேட்டால் ஒருத்தர் என் செல்லில் உன் செல்லில் இல்லைன்னாச்சு. சரி அந்தால போங்கன்ட்டு அந்த மாத்திரை போட்ட வீடியோ உங்களுக்கு காமிக்கலை. இந்த பாருங்கள், இந்த அண்டாக்குள்ளே தான் மாத்திரை போட்டிருந்தேன். பூவெல்லாம் பஸ் வந்து பெங்களூர்லேருந்து வந்ததுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு, அதாவது லைட்டாக எப்போவுமே வாடி இருக்கும். ஆனால் இந்த வாட்டி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் எதுக்கும் மாத்திரை போட்டுக்குவோம், ஏன்னா நம்மளுக்கு காலையிலையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். பிஷப்பு காலையில் தான் வருவாங்க. அதுக்காக ஒரு 5-6 மாத்திரையை போட்டாச்சு. போட்டு சும்மா சூப்பராக டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டு இங்கே பாருங்கள், தென்னை இலெல்லாம் செம்ம அழகு. அதாவது ஒவ்வொருத்தரும் ஜோடி ஜோடியாக வைக்கணும். எப்படி வைக்கிறீங்களோ ஒன்று போல் அதேமாரியே வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதேமாரி சூப்பராக பிள்ளைங்க வச்சுட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள் எங்கள் கோயில் மேடை எவ்வளோ அழகாக ஜோடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. போன தடவை வந்து கொச்ச கொச்ச கொச்சன்ட்டு ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சு வச்சுருந்தேன். எனக்கு அது பிடிக்கவே இல்லை. இந்த வாட்டி ஸ்டேஜ் சூப்பராக போடலைன்னா அவ்வளோதான் சொல்லியிருந்தேன். அதேமாரி ஸ்டேஜும் நல்லா போட்டிருந்தாங்க. அதேமாரி நாங்கள் பூக்களையும் சூப்பராக ஜோடிச்சிட்டோம். இந்த ஜோடிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா?